Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். சிவபெருமானை நாம் வணங்கணும், மனசால நினைக்கணும் அப்படின்னாலே அதற்கு சிவபெருமானுடைய அனுமதி தேவை அப்படின்னு தான் நம்மளுடைய புராணம் சொல்லுது. அதனால தான் திருவாசகம் முதல் கொண்டு அனைத்து நூல்களும் நமக்கு சொல்றது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவனுடைய பாதத்தை நாம் பற்றுவதற்கு கூட சிவபெருமான் அனுமதி இருந்தால் மட்டுமே சிவபெருமானை வணங்க முடியும். அவரை குறித்த விஷயங்கள் நம்ம காதில் விழணும் அப்படின்னாலே அதற்கு நாம் எத்தனை ஜென்மம் என்ன புண்ணியம் பண்ணியிருப்போம், தவம் செய்திருந்தால் மட்டுமே சிவபெருமானை நினைக்கவோ வணங்கவோ முடியும். அப்பேற்பட்ட எந்நாட்டவர்க்கும் இறைவனான சிவபெருமான் இந்தியா முழுக்க 12 ஜோதிர்லிங்கங்கள்ல அற்புதமாக வீற்றிருந்து இன்றைக்கும் இந்த கலிகாலத்திலும் நம்முடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி தருகிறார் அப்படின்னு நம்புறோம் நம்ம. நீ என்கிட்ட இதை தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி எந்த கண்டிஷனும் இல்லாமல், எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் உங்களுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி தருவதற்காகத்தான் எம்பெருமான் சிவபெருமான் உமையாலோடு வீற்றிருக்கக்கூடிய அற்புதமான 12 ஜோதிர்லிங்கங்களை பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கு நாம பார்க்க இருப்பது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக அற்புதமான ராமேஸ்வரம் என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீ ராமநாதரை பற்றி பார்க்க போகிறோம். இது 11வது ஜோதிர்லிங்கம். இது எந்த வரிசைப்படி நாம் பார்க்குறோன்னா, நம்மளுடைய புராணம் சில வகைப்படுத்தி இருக்கு. முதல் ஜோதிர்லிங்கம், இரண்டாவது ஜோதிர்லிங்கம் அப்படின்னு சொல்லி அதன்படி தான் நாம் ஜோதிர்லிங்கங்களை பார்த்துட்ருக்கோம். 11வது ஜோதிர்லிங்கமாக இருப்பது தமிழ்நாட்டில் உள்ள ராம்நாடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ராமநாதபுரத்தில் வீற்றிருக்கக்கூடிய எம்பெருமான் ஜோதிர்லிங்கம் 11வது ஜோதிர்லிங்கம். இந்த ஜோதிர்லிங்கத்தில் இறைவன் எப்போ வந்தார், எப்படி வந்தார் அப்படின்னா, மகாவிஷ்ணு 10 அவதாரங்கள் எடுத்தாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? அதில் 7வதாக இருக்கக்கூடிய அவதாரம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. ஏகபத்தினி விரதனாக இருந்த ஸ்ரீ ராமபிரான் பிறந்தது, அவதரித்தது. ராமாயணத்தின்படி சீதையை ராவணன் லங்கைக்கு கொண்டு சென்ற பிறகு ஸ்ரீராமர் ராவணனுடன் போர் புரிவதற்காக வானர சேனைகளுடன் சுக்ரீவனுடைய படைகளுடன் வந்துட்டு இருக்காரு. அப்ப இங்க ராமநாதபுரத்துக்கு சேதுபந்தனத்துக்கு வரும்பொழுது அவர் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துருக்காரு. அப்போ அவருக்கு நிறைய தண்ணீர் தாகம் எடுக்குது. அவருடைய தண்ணீர் தாகத்தை புரிந்து கொண்ட வானரங்கள் நல்ல ஒரு குளிர்ந்த நீரை கொண்டு வந்து கொடுக்குறாங்க குடிக்கிறதுக்கு ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு. அவர் தண்ணீர் அருந்தும் பொழுது, இன்றைக்கெல்லாம் நான் சிவபெருமானை நினைக்கலையே, உடனே நான் அவருக்கு அபிஷேகம் செய்யணும் அப்படின்னு அவர் நினைச்சு ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப ஸ்ரீராமர் மணலால் பிடித்த லிங்கம் அப்படின்னு சிவபுராணம் சொல்லுது. இதையே நாம இன்னொரு முறையில சொல்லுவோம், சீதாதேவி, அன்னை சீதாதேவி மணலால் பிடித்த லிங்கம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா சிவபுராணம் நமக்கு சொல்றது ஸ்ரீராமர் பிடித்த லிங்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீராமர் மணலால் உடனடியாக ஒரு லிங்கத்தை பிடிச்சு அதற்கு ஷோடச உபசாரங்கள், 16 வகையான உபசாரங்களை செய்து காதலாகி கண்ணீர் சிந்தி மிக அற்புதமாக அவர் வேண்டாரு இறைவன் கிட்ட, நான் உன்னுடைய பக்தன் தானே, எனக்கு எல்லாமே நீயா தானே இருக்க, என்னுடைய மனைவியை உன்னுடைய இன்னொரு பக்தனான ராவணன் கவர்ந்து போயிட்டு இருக்காரு, நான் அவரிடமிருந்து மீட்க வேண்டும், அதற்கு நீ உதவி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி சிவ சிவ சங்கர ஹரஹர சங்கர அப்படின்னு சொல்லி ஐந்தெழுத்து மந்திரமும் ஓதி மிகுந்த நேரம், நிறைய நேரம் பூஜை பண்ணிக்கிட்டே இருக்காரு. மணிக்கணக்காக அவர் செய்யக்கூடிய தவமும் பூஜைகளிலும் மகிழ்ந்த சிவபெருமான் அன்னை உமையாலோடு தன்னுடைய பரிவாரங்கள் சிவகணங்களோடு தோன்றினார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப தோன்றி என்ன வரம் வேண்டும் அப்படின்னு அவர் ஸ்ரீராமரிடம் கேட்டதாகவும், அதற்கு உங்களுடைய பக்தன் ராவணன் என்னுடைய மனைவியை கவர்ந்து கொண்டு போய் வச்சிருக்காரு, சிறைப்படுத்தி இருக்காரு, நான் அவரிடம் போரிட்டு என்னுடைய தர்ம பத்தினியை மீட்பதற்கு நீங்கள் எனக்கு ஆசி கூற வேண்டும் அப்படின்னு அவர் கேட்கிறார். ஸ்ரீராமர் சிவபெருமான் கிட்ட கேட்கிறார். அப்போ சிவபெருமான் வெற்றியே உண்டாகும், வெல்க அப்படின்னு சொன்னதாகத்தான் நம்மளுடைய புராணம் சொல்லுது. அதன் பிறகுதான் அவர் தன்னுடைய வானர படையோடு 18 வெள்ளம் சொல்லுவாங்க, அந்த வானர படைகளுடைய எண்ணிக்கையை கணக்கிட்டு நம்மளுடைய புராணம் சொல்லும். அதுக்கப்புறம் நம்மளுக்கு தெரியும் இல்லையா, இலங்கைக்கு போனாரு, அவர் போரில் ராவணனை கொன்று வெற்றி வாகை சூடினார் அப்படின்னு தெரியும். அப்போ அவங்க மீண்டும் வரும்பொழுது அன்னை சீதாதேவியுடனும் லக்ஷ்மணனுடனும் வரும்பொழுது இந்த இடத்துக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக, சிவபெருமானுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக அந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பூஜை செய்ய வேண்டும் அப்படின்னு அனுமன் கிட்ட சொல்லி இமயமலையிலிருந்து ஒரு லிங்கத்தை கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பினதாகவும், அவர் குறித்த நேரத்தில் வராததால் அன்னை சீதாதேவி ஒரு மணலால் லிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வணங்கினார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அனுமன் இமயமலையிலிருந்து கொண்டு வந்த லிங்கமும் அங்கேயே பிரதிஷ்டை செய்யப்பட்டு ஸ்ரீராமர் சொன்னாராம், முதல்ல அனுமன் இமயத்திலிருந்து கொண்டு வந்த லிங்கத்திற்கு நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதாகத்தான் இன்று வரை அது நடைமுறையில் உள்ளது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ராமர் வணங்கிய சிவபெருமானை வணங்கினால் நமக்கு தேவர்களுக்கும் கிடைக்காத இன்பங்கள் கிடைக்குமா அப்படின்னு தான் நம்மளுடைய புராணம் சொல்லுது. தேவர்களுக்கும் கிட்டாத அனைத்து விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அது மட்டும் அல்லாமல் முடிவில் முக்தியையும் தரவல்லது இந்த அற்புதமான ஜோதிர்லிங்கம். இந்த நில உலகில் இந்த ஸ்தலத்திற்கு இணையான ஸ்தலம் இல்லை அப்படின்னு சொல்லுது புராணம். அப்போ எப்பேற்பட்ட இடம் பாருங்களேன். அன்னை சீதாதேவியும் ஸ்ரீராமரும் லக்ஷ்மணனும் இருந்து தவம் செய்த இடம் அப்படின்றதுனால தான் அவ்வளவு விசேஷம். உலகம் முழுக்க இருந்து ராமநாதபுரத்திற்கு வராங்க. ராமேஸ்வரம் வந்து நீராடுவது மிகப்பெரிய கடமை, இந்துக்களுடைய கடமையா பார்க்கப்படுது. அப்படின்னா இறைவனையே வணங்கி தவம் செய்து வரம் பெற்ற இடம். அதனால தான் நாம் இந்த கோவிலுக்கு போகும்பொழுது எல்லாருக்குமே தெரியும், ஒரு 22 தீர்த்த குளம் இருக்கும் இல்லையா, தீர்த்த கிணறு இருக்கும். அந்த எல்லா கிணறுல இருந்தும் தண்ணியை மோந்து நாம் நீராடுவது விசேஷமாக பார்க்கப்படுது இல்லையா. அப்போ அந்த 22 தீர்த்த குளம் எதனால் அப்படின்னா, ஸ்ரீராமர் இலங்கையில் இருந்து போர் முடித்து திரும்பி வரும்பொழுது அவரிடம் 22 அம்புகள் இருந்துச்சாம். அந்த அவரிடம் மீதமிருந்த 22 அம்புகளை குறிப்பதற்காகத்தான் 22 தீர்த்த குளம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல எல்லாத்துலயும் ரொம்ப விசேஷமானது அக்னி தீர்த்தம் இல்லையா, கடல். ராமேஸ்வரத்திற்குள்ளும் ராமேஸ்வரத்தை சுற்றியும் 64 புனித தீர்த்த குளங்கள் இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமானது 24 தீர்த்த குளம். அதுல 22 கோவிலுக்குள்ளே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இறைவன் மனிதனாக பிறந்து எப்படி வாழ வேண்டும் அப்படின்றத நமக்கு சொல்லியும் கொடுத்து அதன்படியே வாழ்ந்து நமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கான எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன் அப்படின்னு சொன்ன இடம் ராமேஸ்வரம். அனுமன் இமயத்திலிருந்து கொண்டு வந்த லிங்கத்திற்கு விஸ்வலிங்கம் அப்படின்னு பெயர். இது நம்ம புராணத்திலிருந்து இந்த பெயர்ல தான் இந்த லிங்கத்தை அழைத்திருக்கிறார்கள். பாடல் பெற்ற ஸ்தலம்னா ரொம்ப விசேஷமானதுன்னு உங்களை எல்லாருக்குமே தெரியும் இல்லையா. இந்த 276 பாடல் பெற்ற ஸ்தலங்கள் மிகவும் முக்கியமானது சைவர்களுக்கு. சிவனையே வணங்குபவர்கள் இந்த பாடல் பெற்ற ஸ்தலங்களை தேடி தேடி போய் பார்ப்பாங்க. இந்த திருக்கோவிலும் மூவரால் பாடப்பட்டது. அப்பர் பாடியிருக்கிறாங்க, சுந்தரர் பாடியிருக்கிறாங்க, திருஞான சம்பந்தர் பாடியிருக்காரு. மூவரால் பாடல் பெற்ற ஸ்தலம் அப்படின்றது மிகவும் விசேஷம். பாடல் பெற்ற ஸ்தலம், அதுலேயே ஜோதிர்லிங்கமும் இருக்கு. அன்னை சீதாதேவியும் இந்த ஸ்தலத்துல இருந்திருக்கிறாங்க, தவம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னா நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம், இந்த உலகத்தில் மனிதர்களாக பிறந்த நாம் இறைவன் மனிதராக பிறந்து தவம் செய்து இறைவனை நினைத்து இறைவனிடம் வரம் வாங்கிய இடத்துல நாமும் போய் நமக்கு தேவையானதை கேட்டு வரமாக பெறுகிறோம் அப்படின்னா இதற்கு மேல் இறைவன் அவர் இருப்பதை எப்படி உணர்த்துவார் பாருங்களேன். இறைவன் உங்கள் விருப்பப்படி அப்படின்ற ஒரு வார்த்தையை உபயோகப்படுத்துகிறார். ஏன்னா ஸ்ரீராமர் சிவபெருமான் கிட்ட சொல்றாரு, நீங்கள் இந்த ஸ்தலத்திலேயே இருந்து பக்தர்கள் வேண்டுதலை நிறைவேற்றி தர வேண்டும் அப்படின்னு அவர் கட்டளையிடுறாரு, கோரிக்கை வைக்கிறாரு. அதற்கு சிவபெருமான் அன்னை உமையாலோடு தோன்றியதுனால இங்கு வரக்கூடிய பக்தர்களின் விருப்பங்கள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி வைக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதனால தான் இந்த நில உலகத்தில் இந்த கோவிலுக்கு மேல் வேறு கோவில் இல்லை, வேறு புண்ணிய தலம் இல்லை அப்படின்றத நம்மளுடைய புராணம் சொல்லுது. மிகவும் புனிதமான இடங்கள் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய புராணம் ஒரு 4 இடங்களை சொல்லுது. அந்த 4 இடங்கள் என்னென்ன அப்படின்னா பூரி, பத்ரிநாத், துவாரகை, ராமேஸ்வரம். பூரி வந்து கிழக்கு, ஒரிசா வந்து கிழக்கில் இருக்கக்கூடிய பூரி ஜெகநாத பெருமாளும், வடக்கில் இருக்கக்கூடிய பத்ரிநாத்தும், மேற்கில் இருக்கக்கூடிய துவாரகையும், தெற்கில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரமும் மிகவும் புண்ணிய இடங்களாக 4 பக்கம் 4 திருக்கோயில்கள் மிகவும் புனிதமானது அப்படின்னு நம்மளுடைய புராணம் சொல்லுது. 4 இடங்களை தரிசனம் செய்யணும் அப்படின்னு நாம நினைக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. நாம முயற்சி செய்து இந்த 4 இடங்களையும் பார்ப்பதற்கு இறைவன் கிட்ட தான் நாம அனுகிரகமும் அனுமதியும் கேட்க வேண்டும். இறைவன் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடங்களாக தான் இந்த 4 இடங்களையும் பார்க்குறோம். இப்போ சாதாரணமாகவே ராமேஸ்வரம் போகிறவங்க அங்கேருந்து அப்படியே கங்கைக்கு போவாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து தீர்த்தம் எடுத்துட்டு போயிட்டு அது கங்கையில் காசில் விடுறதுனாலையும் அங்கே இருக்கிற கங்கையை கொண்டு வந்து கங்கை நீரை கொண்டு வந்து இங்கே இருக்கக்கூடிய ராமநாதருக்கு அபிஷேகம் செய்வதும் மிகவும் முக்கியமான இந்துக்களின் கடமையாக பார்க்கப்படுது. ஏன்னா நம்மளுடைய புராணம் என்ன சொல்லுது, கங்கை நீரை யார் ஒருவர் ராமநாதருக்கு, ராமேஸ்வரத்தில் உள்ள ஸ்ரீ ராமநாதருக்கு அபிஷேகம் செய்கிறார்களோ அவர்கள் தேவர்களுக்கும் கிடைக்காத அரிய பேர்களை பெறுவார்கள், அவர்கள் ஜீவன் முக்தர்களாக மாறுவார்கள் அப்படின்னு புராணம் சொல்லுது. சாதாரணமாகவே கங்கை பாவங்களை கரைக்க வல்லது. எப்பேற்பட்ட பாவத்தையும் கங்கையில் குளித்தால் பாவம் போகும், மறையும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இப்போ நடக்கக்கூடிய கும்பமேளா, மகா கும்பமேளா, 144 வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய மகா கும்பமேளா பிரயாக்ராஜில் நடந்துட்டு இருக்கு. இப்போ பிரயாக்ராஜில் ஸ்நானம் செய்கிறவங்க அங்கே இருக்கக்கூடிய தீர்த்த நீரை எல்லாருமே வீட்டுக்கு கொண்டு வராங்க. அங்கேருந்து மண் எடுக்கணும், அங்கேருந்து சங்கு வாங்கணும், ருத்ராட்சம் வாங்கணும் அப்படின்றது இப்பொழுது ஏற்பட்டது தானே தவிர, அங்கே இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் இருந்து கங்கையும் யமுனையும் சரஸ்வதியும் ஒன்றாக இருக்கக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் இருந்து அந்த தீர்த்த நீரை, அந்த புனித நீரை கொண்டு வர்றது ரொம்ப விசேஷம். நம்மள இப்போ நிறைய பேருக்கு தெரியும் கும்பமேளா இல்லையா? உலகம் முழுக்க இருந்து மக்கள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. கோடிக்கணக்கான பேர் இதுவரைக்கும் கும்பமேளாவில் கலந்துட்டு இருக்காங்க. அப்போ இது என்றைக்கு வரைக்கும் இந்த கும்பமேளா இருக்குதுன்னா, ஜனவரி 13 அன்று ஆரம்பித்த கும்பமேளா பிப்ரவரி 26 வரைக்கும் நடக்குது. கும்பமேளா அப்படின்னாலே மிகவும் விசேஷம். கங்கை நதியை ஒட்டி, புனித நீர் நிலைகளை ஒட்டி நடக்கக்கூடிய கும்பமேளா 4 இடங்களில் நடந்தாலும், உஜ்ஜைன்ல, நாசிக்ல, ஹரித்வார்ல நடந்தாலும், நதிகளுக்கு தலைவனான பிரயாக்ராஜ்ல நடக்கக்கூடிய கும்பமேளா மிகவும் விசேஷமானது. ஏன்னா அது 3 நதிகளின் சங்கமம். சரஸ்வதி கண்ணுக்கு தெரியாத நதியாக இருந்தாலும் கங்கையும் யமுனையும் சேரக்கூடிய இடத்தில் அந்த நதிகளுக்கு கீழே சரஸ்வதியும் ஓடிக்கொண்டிருக்கிறாள் அப்படின்றது ஐதீகமாக இருக்கிறதுனால இந்த 3 நதிகளும் சேரக்கூடிய திரிவேணி சங்கமத்தில் இந்த கும்பமேளா நடக்கும் பொழுது நாம் நீராடுவதன் மூலமாக நம்முடைய பாவம் குறையும், மறையும். நமக்கு பித்ருக்களினால் ஏதாவது சாபம் இருந்தால், ஏன்னா நம்ம இப்போ எப்போ போனாலும் நம்மளுக்கு சொல்கிறது உங்களுக்கு பித்ரு சாபம் இருக்குங்க, பித்ரு தோஷம் இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இருந்து நாம் கொஞ்சமாவது தப்பிச்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த கும்பமேளாவுக்கு எல்லோரும் போகிறது. பாருங்களேன், நம்மளுடைய இந்த சனாதனம் எப்படின்னா, உலகத்திலேயே ஒரே நேரத்தில் இத்தனை கோடி பேர் கூடக்கூடிய ஒரே இடம் அப்படின்னா கும்பமேளா தான். மிகப்பெரிய கலவரங்கள் ஏற்படாத இடம். சின்ன சின்னதாக இங்கொன்றும் அங்கொன்றுமாக நடக்கும், அது சாதாரணம். நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு திருவிழா இருந்தாலும், இல்லை நம்ம வீட்டுக்குள்ள ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருந்தாலுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வர்றது சகஜம்தான். இத்தனை கோடிக்கணக்கான 50 கோடி பேருக்கு மேலே வராங்க அப்படின்னா அந்த இடம் எவ்வளவு புனிதமான இடமாக இருக்கும். கடைசியில் என்ன சொல்றாங்கன்னா, கைவல்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்தியும் கிடைக்கும் அப்படின்னு புராணம் சொல்லுதுங்க. ராமேஸ்வரத்தில் உறைந்திருக்கிற ஸ்ரீ ராமநாதருடைய பெருமைகளை கேட்டாலே நம்மளுடைய பாவம் குறையும் அப்படின்னு புராணம் சொல்லுது. அப்போ ஜோதிர்லிங்கம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதத்தில் விசேஷமாக இருந்து கொண்டிருக்கிறது இல்லையா? அதனாலதான் நம்ம 12 ஜோதிர்லிங்கங்களையும் ஒரு மனிதனாக பிறந்தவன், இந்த உலகில் மனிதனாக பிறந்தவன் 12 ஜோதிர்லிங்கத்தையும் தரிசனம் செய்யறது மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா ஒவ்வொரு ஜோதிர்லிங்கமும் தனித்தனி வரலாறுகளை கொண்டிருக்கு, தனித்தனியான சிறப்பு அம்சங்களை கொண்டிருப்பதால் நமக்கு இந்த உலகத்தில் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் நம்முடைய அடுத்த உலகத்திற்கு, மோட்ச உலகத்திற்கு தேவையானதையும் தரக்கூடியது ஜோதிர்லிங்க தரிசனம். நாமும் ராமேஸ்வரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சிவபெருமானையும் விஷ்ணுவையும் வணங்கி வாழ்வில் வளம் பெறுவோம். ஏன்னா சைவர்களுக்கும் வணங்கக்கூடிய இடம், வைணவர்களுக்கும் வணங்கக்கூடிய இடம். சிவபெருமானை வணங்குபவர்களும் விஷ்ணு பகவானை பெருமாளை வணங்குபவர்களும் ஒரே கஷேத்திரத்துக்கு போகக்கூடிய மிக அற்புதமான கோவில் தான் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவில். இந்த அற்புதமான வாய்ப்பை தந்துள்ள இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.